வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Air இந்தியாவோட விமானத்துல ஒரு பயணி சக பயணி மேல சிறுநீர் கழிச்சிருக்காப்புல. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நவம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மிகப்பெரிய சம்பவம் பறக்கிற விமானத்துல நடந்திருக்கு, நடு வானத்துல நடந்திருக்கு. அதை பத்தி எந்த தகவலும் சின்ன ஒரு சந்தேக தகவல் கூட வெளியே வராம இருந்துச்சுங்க. ஆனா இப்ப air india ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பெரிய விஷயம் இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கே வந்திருக்கு. எதுக்குப்பா இந்த அளவு இது அப்படியே மறக்கடிக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு நாளா வெளியே வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்பந்தப்பட்டிருக்கிறது air india. அவ்வளோ சீக்கிரம் விஷயம் வெளியே வராது. ஆக்சுவலாக இப்போ air india மேலேயே பல பேரும் குற்றக்கணைகளை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குங்க. இந்த நடு வானத்துல விமானம் பறந்துட்டு இருக்கும்போது சக பயணி மேல ஒருத்தர் சிறுநீரை கழிச்சிருக்காரு. இதுல அந்த க்ரூ மெம்பர்ஸ்லாம் நினைக்காதீங்க, ஒரு பயணி மேல சக பயணி இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. அப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. இந்த ஏர் இந்தியாவோட ஏஐ ஒன் not two இந்த ஃப்ளைட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கரெக்டாக இந்த லோக்கல் டைம் படி பார்த்தீங்கன்னா பிற்பகல் ஒரு மணிங்க இந்த நியூயார்க்ல இருந்து கிளம்பி டெல்லிக்கு புறப்பட்டிருக்கு. இந்த புறப்பட்ட இந்த விமானத்தோட பிஸ்னஸ் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதுல இந்த சம்பவத்தை தொடர்புடைய ரெண்டு பேரும் பயணிச்சிருக்காங்க. ஒரு மூத்த குடிமகள், சீனியர் சிட்டிசன், அவங்களுக்கு வயசு எழுபதுக்கு மேலேயாங்க. அண்ட் அவங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு நபர் நெக்க போதையில இருந்திருக்காப்புல ஃபுல்லா, அந்த நபரும் பயணிச்சிருக்காரு. இந்த விமானத்துல பயணம் பண்ற பயணிகளுக்கு மீல் வழங்கப்படும் பார்த்தீங்களா, இந்த மீலை வழங்கிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்ப இந்த லைட்டை டிம் ஆக்கிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே நடக்கிற ஒரு ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் இருண்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கண்ணை மூடி தூங்குவாங்க அப்படின்றதுக்காக. இந்த லைட்டு டிம் ஆனதுக்கு அப்புறம் அந்த சீனியர் சிட்டிசன் இருக்கான பெண்மணி, இவங்களோட பை, காலணி, உடைகள் இதுலலாம் ஃபுல்லா ஈரமா இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தா சிறுநீரை கழிச்சு வச்சிருக்காங்க அதுல முழுக்க முழுக்க. இந்த விஷயத்த நம்ம டாடா குரூப்போட சேர்மன் என் சந்திரசேகர் இருக்கார்ல, அவர் காதுகள் வரைக்கும் கொண்டு போறாங்க. ஏன்னா air india இவங்களோட தான், டாடா தான் தெரியும் நம்புறேன். இவர் காது வரைக்கும் விஷயம் கொண்டு போனதும் ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த தகவலை கேட்டு அதிர்ந்து போகுது. என்னப்பா இவ்வளோ விஷயம் உள்ள நடந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா சந்திரசேகர் அவர்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியுமா போயிருக்கு, பாதிக்கப்பட்ட அந்த சீனியர் சிட்டிசனு லெட்டரா எழுதி அவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த லெட்டர்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் இருக்கு, அதை பத்தி நான் ஃபுல்லா உங்களுக்கு விவரிக்கிறேன். நீங்களே கொஞ்சம் பகிராவீங்க, என்னப்பா இதெல்லாம் நடந்திருக்கான்னு. என்ன ஆகியிருக்கான், அந்த லைட்டை டிம் பண்ணாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா ஒரு நபர் அந்த மூத்த குடிமகள் இருக்காங்களே அவங்க முன்னாடி வந்திருக்காப்லையா. இருட்டிலேயே, இருட்டில் என்னதான் வந்தாலும் கொஞ்சமாச்சும் அந்த உருவத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும், ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த லேடி சொல்றாங்க. வந்த அந்த நபர் ஜிப்பை திறந்திருக்காப்லையா, அவங்களோட சேரு கிட்ட வந்து ஜிப்பை திறந்திருக்காரு. ஜிப்பை திறந்துட்டு அவரோட அந்தரங்க உறுப்பை அவங்க காட்டுற மாதிரி அவர் அப்படி எப்படியோ உடம்பு அசைச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்திருக்காரு. அதாவது யூரின் போறது ரெடி ஆகும் பார்த்தீங்களா, இதைத்தான் அந்த மனுஷன் பண்ணியிருக்காப்புல.
அங்கேயே நின்றுக்கிட்டு ஃபுல்லாக அசைஞ்சிட்டு இருந்த அவரோட பாடி லாங்குவேஜ் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா ஃபுல்லாக போதையில் இருக்கார் அவருன்னு சொல்லிட்டு. இந்த கோ பேசஞ்சர்ஸ், அந்த சீனியர் சிட்டிசன் பக்கத்தில் அமர்ந்தது ஒரு கோ பேசஞ்சர் கத்தியிருக்காங்க, எங்க ஓரமாக போங்க, இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவ்வளோ தூரம் கத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த நபர் அங்கேருந்து நகர்ந்து போயிருக்காரு. ஆனால் இந்த இன்பிட்வீன் கேப்பில் அந்த பயணி எதுக்காக அங்கே வந்தாப்புலையோ அந்த வேலையை முடிச்சிட்டு இருக்காரு. எப்படி சொல்கிறேன்னா, அந்த லேடியோட பொருட்கள்லாம் பயங்கரமாக ஈரமாயிட்டு இருக்கு. ஒரு விமான ஊழியர் உடனடியாக அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்குறவங்க என்ன ஏதோ ஸ்மெல் அடிக்குது, ஏதோ யூரின் ஸ்மெல்லு மாதிரி இருக்குன்னு அந்த சீனியர் சிட்டிசன் இருக்காங்களே பாதிக்கப்பட்டவங்க, அவங்க கிட்டே சொல்றாரு. அவங்களுக்கு ஷாக்கு, ஓ அந்த பயபுள்ள இதுக்காக தான் இங்கேருந்து இங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிறகு இந்த டிஸ்இன்ஃபெக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கிருமி நாசினி, இதை அந்த க்ரூவில் இருந்தவங்க வந்து அந்த குறிப்பிட்ட பை மேலேயும் காலனி மேலேயும் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுறாங்க. பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஏர்லைன் லெவாட்டரி இருக்கும் பார்த்தீங்களா, அது அங்கே விமானத்தில் இருக்க கழிவறை, அதுக்கு அந்த லேடியை அழைச்சிட்டு போகிறாங்க. அம்மா வாங்கம்மா, அங்கே போயிட்டு சுத்தம் பண்ணிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. யூரின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவ்வளோ தூரம் சதறி இருக்கு எல்லாமே. அவங்க போய் அந்த லெபார்டரியில கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க அவங்களோட மனநிலை. இதுக்கப்புறம் இந்த விமான ஊழியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பைஜாமாஸ் ஒரு செட்டையும் அப்புறம் இந்த டிஸ்போசபிள் ஸ்லிப்பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா காலணிகள், இதையும் கொடுத்துருக்காங்க. அம்மா இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்க, இதை போட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஃபுல்லாக புலம்பி தீர்த்தபடியே எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு அதை மாட்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் வரைக்கும் அவங்க லெபார்டரியில இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த லெபார்டரியிலேருந்து வெளியே வர்ற அவங்க அவங்க சீட்டை பார்க்குறாங்க, நனைஞ்சு போயிருக்கு, திருப்பி எப்படி போய் அங்கே உட்கார முடியும்? உடனே அவங்க சொல்லிட்டாங்க அந்த குரூ கிட்ட, இல்லை வேண்டாங்க நாங்கள் போக மாட்டேன், ஒரே ஸ்மெல்லு, நான் எப்படி உட்காருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த நேரோ க்ரூ சீட் இருக்கும் பார்த்தீங்களா, அது இந்த பெண்மணிக்கு தரப்பட்டிருக்கு. லிட்ரலாக ஒன் ஹவர் வரைக்கும் அந்த சீட்டில் தான் அவங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி நம்மளோட இருக்கைக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போகிறாங்க. இவங்க இப்படி திடீர்னு மனசு மாறவே அந்த ஊழியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நனைஞ்சு போன சீட்டு மேலே ஒரு சில ஷீட்ஸை போட்டிருக்காங்க. இந்த ஈரமாக இருந்தால் மேலே ஷீட் போட்டு கவர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது போல் கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க போய் உக்காடுற வரைக்கும் அந்த ஈரம் பெருசாக காஞ்ச மாதிரியே தெரியல, அது அப்படியே இருக்குது, ஸ்மெல் அப்படி ஹெவியாக இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த சீட்லேயே ரெண்டு மணி நேரம் அந்த சீனியர் சிட்டிசன் அமர்ந்து வந்துகிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களால பொறுக்க முடியலங்க, சொல்லிட்டாங்க இல்லைங்க எனக்கு சீட்டு மாற்றுங்க, இதுக்கப்புறம் என்னால் உட்கார முடியாதுன்னு. இதுக்கப்புறம் இன்னொரு க்ரூ சீட் அவங்களுக்கு ஒதுக்கப்படுது, அதில் போய் அமர்றாங்க. இதில் என்ன தெரியுமா கொடுமை, அந்த நேரத்தில் அந்த விமானத்தில் இருந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, பெரும்பாலும் வேக்கண்டாக தான் இருந்திருக்கு. இவங்க நினச்சிருந்தா அதில் எதனா சீட்டை கொடுத்துருக்கலாம், ஆனால் ஏன் கொடுக்கல? இதுதான் இங்கே பெரிய கேள்வியாக இருந்திருக்கு. ஸோ இதனால தான் இந்த விவகாரம் இவ்வளோ நாள் வெளியே வராமல் இருக்குன்னு நான் பர்சனலாக நம்புகிற மக்களே. அந்த ஒரு சீட்டை கொடுக்கறதுக்கு என்ன, அதை கொடுத்துருக்கலாமே, இதுலேயும் காசு பெருசாக பார்க்கணுமா என்ன? எப்பேற்பட்ட மனுஷன் ரத்தன் டாட்டா, சம்பாதிக்கிற பணத்துல பெரும்பாலான பணத்தை ஏழை மக்களுக்கு செலவு பண்ணிட்டு இருக்க மனுஷன், அப்பேற்பட்ட ஒரு உன்னத பிராண்டை ஏந்திருக்க அந்த விமானத்துல இப்படி ஒரு நிலைமை. ஆக்சுவலா இந்த விஷயம் அந்த லேடிக்கு லேட்டா தான் தெரிய வந்திருக்கான். அங்கெல்லாம் சீட்டு ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்களா, ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது உள்ள சீட் அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிற்பாடு அந்த லேடி கிட்ட ஒரு ஊழியர் வந்திருக்காங்க, சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஃப்ளைட்டு லேண்ட் ஆனதும் உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு தனியாக ஒரு வீல் சேர் வரும். அந்த வீல் சேர்ல உங்களை அமர வச்சு நாங்களே உங்களை அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு சீக்கிரமாகவே கஸ்டம்ஸ் கிளியர் ப்ராசஸை நாங்கள் முடிச்சு கொடுத்துறோம் அப்படின்னு வாக்குறுதி வழங்கியிருக்காங்க. அந்த லேடியும் சரி ஓகே இவ்வளோ தூரம் பண்ணுறேன்றாங்களே, இன்னும் கொஞ்ச நேரம் தானே, நாம கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருக்கலான்னு அவங்க அப்படியே அமர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ஃப்ளைட்டும் லேண்ட் ஆயிடுச்சு, அந்த வீல் சேரும் வந்துருச்சு. இவங்களை வீல் சேர்ல வச்சு அமர்த்தி அப்படியே அந்த வெயிட்டிங் ஏரியா இருக்குல்ல அது வரைக்கும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. போனவங்க கிட்டத்தட்ட முப்பது நிமிஷங்கள் வரைக்கும் அங்கேயே காத்துட்டு இருந்திருக்காங்க. எதுக்காக? அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களா கிளியரன்ஸ் சீக்கிரமா முடிச்சு கொடுத்துருவோன்னு, யாருமே வரலையாங்க. அவங்க நம்பி அங்கே முப்பது நிமிஷம் காத்துட்டு இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஊழியரும் அவங்க கிட்ட வரலன்றதை உணர்ந்த பிற்பாடு அவங்களே தனக்கான வேலைகளை பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த கஸ்டம்ஸ் கிளியரா இருக்கட்டும், அப்புறம் அதுக்கப்புறம் லக்கேஜை வாங்கிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்களே அந்த ஒரே லேடி மட்டுமே பண்ணியிருக்காங்க. இதுல ஏர் இந்தியாவோட பைஜாமாஸ் இருக்குல்ல, அதுவும் சாக்ஸும் அடங்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க தான் கிளியரன்ஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதா? இதை கொடுத்துட்டாங்க பைஜாமாஸையும் சாக்ஸையும் ஃப்ளைட்ல. ஆனா அவங்க கொடுத்த வாக்குறுதி இருக்குல்ல, அதை நிறைவேற்றல அந்த ஊழியர்கள். கடைசியில் இவங்க தான் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. அதுல இந்த பொருட்களும் சேர்ந்து வருது. இந்த யூரின் பாஸ் பண்ணார் பார்த்தீங்களா இந்த லேடி மேல, அந்த நபர் அங்கிருந்த யாருமே கண்டுக்கலையாங்க. ஒருத்தர் கூட கண்டிக்க கூட இல்லையா அவரை, ஊழியர்கள் உட்பட. இந்த ஊழியர்கள்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்ததான் அந்த சீனியர் சிட்டிசனுக்கு அவ்வளோ பெரிய அளவுக்கு மன வலியை கொடுத்துருக்கான். அண்ட் இந்த டெல்லியில லேண்ட் ஆனதுமே, இந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆச்சுல, அதுக்கப்புறம் அந்த நபர் ஃப்ளைட்லேருந்து இறங்கி சுதந்திரமா நடந்து போனாராம். ஒருத்தர் கூட அவர் பிடிச்சி நிறுத்தலையா, எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு கேட்க கூட இல்லையா. விமானத்துல பயணி பாதுகாப்பே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிற்பாடு அந்த பேசஞ்சர் இந்த கேள்வியை கேட்க தான் செய்வாங்க. சரியான கேள்விதான் இது. இதுக்கு மத்தியில தாங்க நம்ம D G C A entry, Directorate General of Civil Aviation, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க இது போல விமானத்துக்குள்ள நடந்திருக்குன்னு வெளியே விஷயம் வந்திருக்கு, இந்த air india நிர்வாகம் இருக்குல்ல, உடனடியா இந்த நிகழ்வு சார்ந்து எங்களுக்கு விளக்கம் தரணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு சிட்டிசனுக்கு இது போல பயணிக்கு ப்ராப்ளம்னாலும் டிஜிசிஏ உள்ள வரும், அதான் அவங்கள வந்திருக்காங்க. அலட்சியமா ஊழியர்கள் நடந்துகிட்டது மட்டும் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா, அந்த லேடி சொல்ற மாதிரி மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அவங்க மேல கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு டிஜிசிஏ கேட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்மணி என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டோம், டிஜிசிஏவோட ரியாக்ஷனே பார்த்துட்டோம். மூணாவது தரப்பு முக்கியமான தரப்பு air india, அவங்களும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாங்க இது போல நடந்த விஷயம் உண்மைதான், ஏவா விமானத்தில் நடந்த விஷயம் உண்மைதான்னு ஏர் இந்தியாவே சொல்லுது. அவங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்காக நாங்க வருந்துறோம்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்டையும் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் கிட்டையும் நாங்க கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டோம். பிஹாஃப் ஆஃப் லேடி, அந்த பெண்மணிக்கு பதிலாக நாங்களே புகாரை பதிவு பண்ணிட்டோம். அந்த குறிப்பிட்ட நபர் இருக்கார்ல யூரின் பாஸ் பண்ணவர், இவருக்கு எதிராக நாங்கள் புகாரை பதிவு பண்ணிட்டோம். அந்த போதை ஆசாமியை நாங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. air india இத்தோடு நிறுத்தலாங்க. நோ ஃப்ளை லிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது விமானத்தில் யாராவது இது போல் அத்து மீறினாங்க அப்படின்னா அந்த பயணி இதுக்கப்புறம் எந்த விமானத்திலையும் பயணிக்கவே முடியாது. இந்த லிஸ்ட்டில் சேர்த்துறாங்கன்னா அப்பேற்பட்ட நோ ஃப்ளை லிஸ்ட்டில் அந்த யூரின் பாஸ் பண்ண பயணி இருக்கார் பாருங்க, நெக்க போதையில், அவரோட பேரை சேர்க்கறது சம்பந்தமா air india பரிந்துரை பண்ணியிருக்கு. இதுல இறுதி முடிவு என்ன வரப்போகுதுன்றதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. அண்ட் அரசு ஆய்வுக்குழு ஒன்றும் இது சம்பந்தமா ஃபுல்லா விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இறுதி முடிவு அவங்க கையில தான். என்னப்பா விமானத்துக்குள்ள இது போல ஒரு பயணி பண்ணாங்கன்னா அவங்கள வாழ்நாள் தடலா விதிக்க முடியுமா, விமானத்திலே பயணிக்க முடியாத அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்காத பத்தி நான் சொல்ல மக்களே, நடந்திருக்கு. நடந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி அதோட உதாரணத்தை சொல்றேன்னு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஜூன் மாசம் இப்ப நான் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் அரங்கேறி இருந்துச்சுங்க ரெண்டு பிரதர்ஸ்குள்ள. ஓகேவா? அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விவகாரத்துல சிக்கியிருக்க அந்த நபருக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்படுமா இல்லையான்ற ஒரு கேள்விக்கு உங்களுக்கே பதில் கிடைச்சிரும். இந்த நாள்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, British low cost carrier Jet two flight இருக்குல்ல, இது லண்டன்ல இருந்து கிளம்பி கிரீட் நோக்கி போயிட்டு இருந்திருக்கு. அந்த விமானத்துல இருந்த ஒரு நபர் அவருக்கு பக்கத்துல இருந்த தம்பி மேல, அவரோட சொந்த தம்பி தாங்க, அவர் மேல சிறுநீரை கழிச்சிருக்காரு. இந்த அண்ணனும் நெக்க போதை தான், எங்க பாத்ரூம் இருக்குன்னு தெரியாம பயப்புல இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. இதுக்கப்புறமா அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் சரியான சண்டை. இவங்க சண்டை போட்டுட்டு இருக்க அதே இடத்துல பாத்தீங்கன்னா எதிரில் ஒரு லேடி அமர்ந்திருந்திருக்காங்க. அவங்க வரைக்கும் பஞ்சு விழுந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரோட கைகலப்பு அவங்களையும் சேர்த்து தாக்கி இருக்கு. காயப்பட்ட அவங்க கதற ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, ஏண்டா உங்களுக்குள்ள பிரச்சனை நீங்க அடிச்சு ஏன்டா ஏன் வரைக்கும் வரீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்க ஃபுல்லா அந்த விமான ஊழியர்கள்லாம் வந்து நிக்கிறாங்க. சண்டையை ஃபுல்லா சமரசம் பண்ண முயற்சி பண்றாங்க, பெருசா பலன் அளிக்கல. உடனடியா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா விமானத்தையே டைவர்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான், விமானம் டைவர்ட் ஆயிடுச்சு, லேண்ட் ஆயிடுச்சு. அந்த அண்ணனை கொத்தா தூக்குறாங்க அங்க இருக்க அதிகாரிகள். அப்படியே கைது பண்ணி கூட்டு போறாங்க கையில விலங்கோடு. இதுக்கப்புறம் நடந்ததாங்க ட்விஸ்ட். இந்த அண்ணனுக்கு மட்டும் அபராதம் விதிக்கப்படலை, தம்பிக்கும் சேர்த்து விதிச்சாங்க. அறுபத்தி மூணாயிரம் டாலர்ஸ் ஃபைனு இந்த பிரதர்ஸ்க்கு. அண்ட் லைஃப் டைம் பேன் வேற, வாழ்நாள் தடை. இவங்க இதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க விமானத்தில் ஒரு பயணியா போகவே முடியாது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த வீடியோவை விமானத்தில் அடிக்கடி பயணம் பண்ற பல பேரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. நீங்க வீட்டில் குடிச்சீங்கன்னா என்னதான் அதிகமாக குடிச்சாலும் அங்கேயே மட்டையாக போறீங்க, ஃப்ளாட்டு வெளியே போயிட்டு வம்பிழுக்க போறதில்ல, எதுவும் பண்ண போறதில்ல, யாருக்கும் தொந்தரவு கிடையாது. நீங்க விமான பயணத்தினப்போ இது போலாம் நல்ல போதையை தலைக்கு ஏற வைக்கிற அளவு குடிச்சிட்டீங்க அப்படின்னா சுத்தி இருக்கவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது. அதுக்கு இதெல்லாமே ஆகச்சிறந்த சான்று. கழிவறை எது, ஒரு பேசஞ்சரோட சீட் எதுனே தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி விமான பயணத்தினப்ப இது போல ஒரு குடி தேவையா? தண்ணிலை மறக்கிற அளவுக்கு நீங்க எங்க குடிச்சாலுமே தப்பு தான். வீட்டுக்குள்ள குடிச்சிட்டு சேஃபா படுக்கிறனாலும் திருட உள்ள புண்டா என்ன பண்ணுவீங்க? ஸோ எங்கேயுமே கேரண்டி நம்மளுக்கு கொடுக்க முடியாது. வீட்லயே இப்படின்னா பயணத்தினப்போ குடிக்கலாமா? மது பழக்கமே தப்பு, இதுல இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. வெளியில போற இடங்கள்ல பொது இடங்களை குடிச்சிட்டு ஃபுல்லா மட்டையாகி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹேங் ஓவர்ல அங்க இருக்கிறவங்க வம்பு எடுத்துக்கிட்டு எதுக்கு இதெல்லாம்? வாழ்நாள் தடைன்றதெல்லாம் உங்களுக்கு கேட்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். விமானத்துல பயணிக்கிறதுனா வாழ்நாள் தடை என்ன பெருசா நடந்துட போகுதுன்னு. ஆனா ஆத்திர அவசரத்துக்கு கூட போக முடியாதுங்க வெளிநாடுகளுக்கு. இதை தெரிஞ்சுக்கங்க. உங்க சொந்த நாட்டுக்கு நீங்க திரும்புறதே பெரிய தலைவலியா மாறிடும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.